Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தொண்டர்கள் முன்னாடி வந்து பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. அதனால வழக்கத்தை விட அதிகமா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, கழக ஆட்சிக்கு எதிராக அவதூறு அம்புகளை மக்கள் மத்தியில எதிராளிகள் வீசுவாங்க. கருத்து கணிப்புங்கிற பேர்ல தீய எண்ணத்தோடு திமுக கூட்டணிக்கு குறைவான சதவிகிதத்தையும் அதிமுக கூட்டணிக்கு புதுசா வரக்கூடியவங்களுக்கு அதிக சதவீதமான வாக்கு வித்தியாச வாக்கு சதவீதத்தையும் போட்டு மக்கள் மனசுல அந்த பொய்ய விதைக்க முயற்சிப்பாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, முறைகேடுகள் அதிகரிச்சிருக்கு அதிகரிச்சிருக்குன்னு பச்சை பொய்ய தங்களுக்கு இருக்கக்கூடிய ஊடக சொகுசு மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக விதைப்பாங்க. இதையெல்லாம் முறியடிக்க நாம தயாராகணும். ஆக இதைத்தான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நான் மேலும் மேலும் தெரிவிக்க விரும்புவது இதுதான் இன்றைக்கு முக்கியமான வேண்டுகோளாக இருக்கிறது. ஒவ்வொரு நேரேட்டிவ் செட்டப் பண்ண நினைச்சா நம்ம அவங்களை விட ஒரு படி முன்னாடி இருக்கணும். அவங்களோட பொய்களுக்கு முன்னாடி நம்முடைய உண்மை மக்கள்கிட்ட போய் சேரணும். கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட பேரியக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்.
இப்போ நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பாங்க. பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் கருத்து கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து கம்மியாகவும், அதான் மற்ற கட்சிகளை வந்து உயர்த்தியும் வந்து, அதாவது இப்போது ரீசனாக வந்த கட்சியெல்லாம் வந்து வந்து உயர்த்தியை வந்து காமிப்பாங்க. இருந்தாலும் நம்ம வந்து உஷாராக மக்கள்கிட்ட நம்மளுடைய கொள்கைகளை போயிட்டு சொல்லணும், நம்ம செஞ்சிருக்கிற சாதனைகளை போயிட்டு சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் வந்து பார்த்தோன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து பார்த்தோன்னா தேர்தல் கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருந்தார். அதில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா இப்போ தேர்தல் நடந்தால் அதிமுகவே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் கருத்து கணிப்பு வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தார். அந்த கருத்து கணிப்பு தான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவருடைய கவனத்துக்கு போயிட்டு இந்த விஷயங்கள், அதாவது இப்போ நீங்கள் வீடியோ கேட்டிருந்தாங்களே அந்த விஷயத்தை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்பவும் வந்து ஒரு மன வருத்தத்துடனே வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திமுக கூட்டணி வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று தேர்தலை வந்து மிகப்பெரிய வந்து ஒரு வெற்றி பெற்றது அப்படின்னே வந்து சொல்லலாம். கலைஞருக்கு பிறகு வந்து தோல்வியே இல்லாமல் நாடாளுமன்றத்துலேயும் சரி, சட்டமன்றத்துலேயும் சரி, அதுக்கு அடுத்தது ஒரு நாடாளுமன்றத்துலேயும் சரி, உள்ளாட்சி தேர்தலையும் சரி, தொடர்ந்து வந்து வெற்றி மேல் வெற்றி வந்து வாகை சூடிட்டே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தேர்தலில் வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா தான் ரங்கராஜ் பாண்டே வெளியிட்ட இந்த கருத்து கணிப்பு வந்து பார்த்தோம்னா ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களாவே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் அதிமுக ஆட்சி அமைக்குதுன்னே நம்ம வச்சுக்கலாம், மற்றபடி திமுக வந்து அதற்கும் கீழே இருக்குன்னே வந்து வச்சுக்கலாம். அதாவது விஜய் கட்சிக்கு கிட்டத்தட்ட பத்தொம்போது பர்சன்டேஜ் வந்து வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு தேர்தலை சந்திக்கல, இன்னும் ஒரு மக்களை சந்திக்கல, அதுக்குள்ள விஜய் பத்தொம்போது பர்சன்டேஜா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களும் வந்து போயிட்டு இருக்கு.
இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரும் தேர்தலில் கருத்து கணிப்புன்ற பேரில் நம்மளை வந்து எப்பவுமே வந்து பின்தங்கி தான் வந்து போடுவாங்க. இருந்தாலும் தொண்டர்கள் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தோங்க அப்படின்னா மக்களை நேரடியாக போய் சந்திக்கிறது, அவங்களுடைய குறைகளை கேட்கறது, அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்யறது அப்படின்னு மட்டும்தான். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டது ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துடலாம். தமிழக முதல்வராக யார் வர வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜும், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தோம்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜும், அண்ணாமலை கணக்கிலே இல்லாத அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தோங்க அப்படின்னா பதினாலு பர்சன்டேஜும், அதாவது விஜய் அவர்கள் வந்து இருபத்தி ஒரு பர்சன்டேஜும், சீமான் அவர்கள் அவருடைய ஆவரேஜ் தான் அதனுடைய ஏழு பர்சன்டேஜும் வந்து, அதாவது தமிழகத்தின் அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் முப்பது சதவீதம் வந்து மக்கள் விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்தோம்னா இன்று தேர்தல் நடந்தால் யாருக்கு வெற்றி அப்படின்ற இந்த இந்த விஷயம் தான் வந்து நம்ம முக்கியமாக வந்து பார்க்கணும். இன்று தேர்தல் நடந்தால் யாருக்கு வெற்றி பெறுவார்கள் அப்படின்ட்டு திமுக வந்து பார்த்தோம்னா முப்பத்தி நாலு சதவீதம், தவாகா கட்சி வந்து பார்த்தோம்னா பத்தொம்போது சதவீதம், அதாவது விஜய் கட்சி, நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தோம்னா ஆறு சதவீதம், அதிமுகவே நாற்பத்தி ஒரு சதவீதம். அதாவது இன்றைக்கு தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களே முதல்வர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு கூட்டத்தில், அதாவது மதுரையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு காட்டமாகவும் பேசியிருக்காரு, தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் தரக்கூடிய விஷயமாகவும் பேசியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி கொண்டே இருக்கிறது. தேர்தல் வேலையை திமுக கூட்டணி வந்து ஆரம்பிச்சிருச்சு. வரும் தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.